இன்னைக்கு நம்ம kandasashtiviratham இருக்கும் பொழுது மாதவிடாய் வந்தால் பெண்கள் விரதத்தை தொடரலாமா அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த kandasashtiviratham வந்து முருகருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்கள்ல மிக மிக முக்கியமான சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். இதை வந்து நம்ம எல்லாருக்குமே அந்த விரதம் இருக்கணும் அப்படின்றது ஆசையா இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு முருகரிடம் அவங்க குடும்ப கஷ்டம் தீருவதற்கும், சொந்த வீடு அமைவதற்கும், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கேட்பதற்கும் நிறைய பெண்கள், இளம்பெண்கள்ல இருந்து திருமணமான பெண்கள்ல இருந்து அந்த வயதான பெண்மணிகள் வரைக்குமே இந்த விரதத்தை அதிகமானோர் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதவிடாய் வந்து பெண்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஒரு சிலர் வந்து ரெண்டு நாள் வந்து விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க, மூன்றாவது நாள் மாதவிடாய் வந்துடும். ஒரு சிலர் வந்து இன்னும் டைம் இருக்கும், ஆனால் அவங்க விரதத்தை ஆரம்பிச்சதுக்கப்புறம் மாதவிடாய் ஆயிடுவாங்க. அவங்களாம் வந்து என்ன செய்வது, இந்த மாதவிடாய் வந்துட்டா விரதத்தை கைவிட்டுறணுமா அப்படின்ற குழப்பம், சந்தேகம் இருக்கும். அதை பற்றியான தெளிவான விளக்கம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.